Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். புதினா பக்கோடா எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 3 கை அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி இந்த பக்கோடா வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலையில் தான் செய்ய போகிறேன். அதனால நான் வந்து இந்த பொட்டுக்கடலையை நல்லா திரித்து எடுத்துக்க போகிறேன். இது கூட காரத்துக்கு 3 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். இதையும் இப்போ திரிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக மிளகா வத்தல் பெருசு பெருசாக அந்த மாதிரி இல்லாமல் இந்த அளவுக்கு நல்ல பவுடர் ஆகிற அளவுக்கு நான் நல்லா திரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மிக்சிங் பவுலில் இதை மாற்றியாச்சு. இப்போ நான் வந்து அதே மிக்சி ஜாரில் நல்ல ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்துட்டு நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை இன்ச்சு சைஸில் நான் வந்து இஞ்சி எடுத்துட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக வாசனைக்காக பூண்டு ஒரு 5-6 பூண்டு நான் வந்து சேர்த்துருக்கேன். நாட்டு பூண்டு சேர்த்துருக்கேன். அதான் நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போ இதை நல்ல ஒரு திருப்பு திருப்பிடுறேன். ஒரு பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா நான் வந்து கோர்ஸாக நான் வந்து அரைச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே நான் வந்து இந்த மாதிரி கோர்ஸாக நல்லா நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு நல்ல நைஸாக மசிஞ்சிருக்கணும். இதை நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு கை அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினாவாக எடுத்து நான் அலசிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த புதினா இலைகளையும் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம சேர்த்தோம்னா நமக்கு இஞ்சி பூண்டு அதெல்லாம் அரைப்படாமல் இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு ஒரு கோர்ஸ் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த புதினா சேர்க்கும் போது நல்லா நமக்கு வந்து அரைஞ்சி வந்துடும். இப்போ இந்த புதினாவையும் சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த புதினாவில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதும். இதையும் நல்லா நல்லா தண்ணி விடாமல் நான் அரைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா புதினாவும் நான் வந்து தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு தான் நமக்கு இருக்கணும். தண்ணி எதுவுமே விடக்கூடாது. விடாமையே நமக்கு எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு திருப்பு திருப்பிட்டு பண்ணோன்னா நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர், அந்த புதினாவுடைய ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். அதனால நான் வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அரைச்ச விழுதை நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து பொட்டுக்கடலை மாவு எடுத்துட்டு அதை போட்டிருக்கேன். அதில் நான் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வந்து 4-4 கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடுறேன். நல்ல பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். இது கூட நம்ம வந்து அரைச்ச விழுது, புதினா விழுது, அதையும் இதோட சேர்த்துட்டு இப்போ வந்து இதை நான் இதில் இருக்கிற ஈரப்பதத்தை வச்சு நான் வந்து ஃபுல்லாக நான் மாவு பிசைஞ்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா புதினாவில் இருக்கிற தண்ணியை விட்டு நல்லா நான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிடலாம் கெட்டியாக.
தண்ணி மட்டும் பார்த்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம எப்படி பக்கோடாக்கு மாவு பிசைவோமோ அந்த அளவுக்கு பதம் பார்த்து பிசைஞ்சிக்கலாம். இது பிசைஞ்சிட்டு இருக்கும் போதே வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் நான் விட்டுக்கிறேன், பண்ணிடலாம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சமாக தான் நான் விட்டுருக்கேன். கரெக்டான ஒரு பதம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு இருக்கணும். மாவு எல்லாமே நல்லா நமக்கு வந்து மிக்ஸ் ஆகிருக்கணும். அதே சமயத்தில் தண்ணியும் குறைவாக இருக்கணும். மாவு கொஞ்சம் தண்ணியான பதம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி மாவு கொஞ்சம் போட்டோம்னா நமக்கு முருகலாகவும் இருக்கும். நமக்கு வந்து மாவையும் நமக்கு வந்து கம்மியாக்கி கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் இருக்கணும் நமக்கு. இப்போ இந்த மாவு போட்டதுக்கு அப்புறமா நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மாவில் நமக்கு கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நம்ம அரிசி மாவு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா பக்கோடா மாவு பதம் வந்த உடனே நம்ம இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி நம்ம வந்து பக்கோடா பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்துடுச்சு. நம்ம அப்படியே நம்ம வந்து மெதுவாக திருப்பி போட்டுடலாம். அந்த புதினாவுடைய ஃப்ளேவர் அவ்வளோ மணமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதினாவை நம்ம கட் பண்ணி போடுறதை விட இதை மாதிரி அரைச்சி போடும்போது நமக்கு அதோடைய வாசனையே நல்லா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா செவந்து வந்தால் தான் நமக்கு உள்ளேயும் நம்ம வெந்து வரும், வெளியிலையும் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய பொரிஞ்ச பக்கோடா எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அதில் எடுத்தாச்சு. நம்ம வந்து அடுத்ததும் இதில் சேர்த்துடலாம். கேஸை வந்து நான் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். ஏன்னா பபிள்ஸ் நிறைய வரும், கையில் படும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிய விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு. நம்ம அப்படியே அதை திருப்பி போட்டுடலாம். இந்த புதினா பக்கோடால முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி மட்டும் நீங்கள் இதில் போடக்கூடாது. கொத்தமல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு புதினாவுடைய ஃப்ளேவர் தெரியாமல் போயிடும், கொத்தமல்லியோட ஃப்ளேவரும் தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால கொத்தமல்லி சேர்க்காம வேணும்னா நாலே நாலு கருவேப்பிலை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். புதினா மட்டும் சேர்த்துக்கிட்டா தான் நமக்கு அந்த புதினாவுடைய ஃப்ளேவர் இருக்கும். அட்டகாசமான ஒரு ஃப்ளேவர் புதினா பக்கோடா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு நான் இந்த பக்கோடாவையும் எடுத்துடுறேன்.
சூடான சுவையான நம்மளுடைய புதினா பக்கோடா தயார். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.